Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுக அரசு அமைந்து நான்கு வருடங்கள் ஆகிறது. மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இது எதிரொலிக்கும் என தூத்துக்குடி விமான நிலையத்தில் வி கே சசிகலா பேட்டி அளித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அரசியல் சூழ்நிலை எப்போதும் போலத்தான் உள்ளது. புதிய கட்சிகள் தொடங்கியவர்கள் பற்றி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில்தான் தெரியும் என்றும், தேர்தல் வேலைகளை ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும், மக்கள் கவனித்துக் கொண்டுதான் உள்ளனர். அவர்கள் ஆட்சியில் ரொம்ப நன்றாக செய்கின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கின்றனர் என்றும், இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
சூழ்நிலைகள் எப்படி இருக்கு மேடம்? இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள்?
இப்போ உள்ள அரசியல் எப்போதும் போல தான் இருக்குது.
புது கட்சிகள்லாம் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகம்
வெற்றி கழகம் வந்திருக்கு.
சரி, இப்போ எல்லாமே இருபத்தி ஆறில் தெரியும் இல்லையா?
எல்லாம் நிறைய பேர் ஃபோக்கஸ்.
முதல்வர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா இருபத்தி ஆறில்? அதனால் தேர்தலுக்காக இப்போ பயணத்தை தொ தொடங்கியிருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ தேர்தல் வேலையில் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது சென்னையில்.
சரி,
நேற்று கூட
இப்போ எல்லா தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமாக தானேங்க இருக்குது. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமாக இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு அஞ்சு ஈவினிங் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியலை. அதுதான் சூழ்நிலை. ஆனால் வந்து இவங்க அவங்க ஆட்சியில் ரொம்ப நல்லா செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டுருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு. சரி, ரைட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இது எதிரொலிக்குமா மேடம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தை பிடிச்சி.
நிச்சயமாக எதிரொலிக்கும்.